செய்கிறாங்க. அது நல்லபடியாக நடக்கணும், நல்ல மழை பெய்யணும், எல்லோரும் சேமமாக இருக்கணும், ஊட்டிக்கு எந்த ஆபத்து இல்லாமல் நல்லபடியாக எல்லா மக்களும் வாழணும். அதுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதுக்கேற்ற அம்மாவும் சொல்லி நம்ம ஓம் சக்தி மருதார் அடிகளாருக்கு ஆனந்த வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மக்களும் சேமமாக இருக்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
நீங்க வந்துட்டு இவ்வளோ சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களோட அனைவருக்கும் அம்மனோட அருள் எப்பவும் கிடைக்கணும். உதகை வந்துட்டு உதகை மட்டுமல்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக இயற்கை சீற்றம் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டும்.
கூடிய ஆடிப்பூர விழாவானது ஓம் சக்தி மன்றத்தால் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் நம்மளுடைய ஊரினுடைய சூழ்நிலையை கருத்தில் கொள்ளாமல் இந்த ஆன்மீக பயணமானது வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதலில் அவர்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இந்திராணி அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வாணீஸ்வரி அவர்களே, நம்முடைய மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களே, நம்முடைய ஆய்வாளர் அவர்களே, அதே போல் நம்ம ரெக்ஸ்மணின ஆன்மீகத்தில் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றவர். அதே மாதிரி நகரமன்ற உறுப்பினர்கள் அருமைக்குரிய ரவி, ரமேஷ், கஜேந்திரன் உள்ளிட்ட
மான குருபிரான் அவர்கள் பாதத்தை வணங்கியும் இந்த நம்மளோட ஆடிப்பூர விழாவுக்கு நம்மளது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள நகரமன்ற தலைவர் அம்மா அவர்களையும், துணைத் தலைவர் ரவிக்குமார் சார் அவர்களையும், ரெக்ஸ்மணி அண்ணா அவர்களையும், அவர்களது துணைவியார் ஜெயலட்சுமி அவர்களையும், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்களையும், ஆய்வாளர் அவர்களையும், வட்ட பொறுப்பாளர் ஜெயபால் சக்தி அவர்களையும் எல்லாம் நீலகிரி மாவட்ட ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு, அதனால சுருக்கமாக நான் வந்து சொல்லிடுறேன். நம்ம அவர் ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே உலகெங்கிலும் அழிவில்லா மழையை தரணும், இயற்கை சீற்றம் தணியணும், விவசாயம் தழைத்து ஓங்கணும், கல்வி செல்வம் எல்லாமே வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளை வந்து இந்த செவ்வாடை கட்டி ஆன்மீக தொண்டு செய்ய சொல்லி நம்ம குரு அம்மா வந்து நமக்கு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து சொல்லி வச்சுட்டு நம்ம இந்த பெரிய ஆன்மீக செவ்வாடை சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டு அவங்க அம்மா போயிட்டாங்க. போனால் எங்கேயும் போகலை, அவங்க வந்து உயிரோட்டமாக வந்து மருவத்தூரில் தான் இருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து அந்த அளவுக்கு எழுச்சியாக இப்போ ஆடிப்பூர விழா வந்து நம்ம போய் பண்ணிட்டு வந்தோம் அஞ்சாம் தேதி.
ஆறு அஞ்சு ஆறு நல்லா பண்ணிட்டு வந்தோம். மே ஆடிப்பூரம் மேல்மருவத்தூர்ல அங்கே எவ்வளோ கூட்டம் வந்தாங்க. பாலாபிஷேகம்லாம் எவ்வளோ சிறப்பாக நடத்தினோம். நம்ம போய் அங்கே பணி வந்து முந்நூறு பேர் கூட்டிகிட்டு போய் அங்கே பணி செஞ்சுட்டு வந்தோம், சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம். அதனால வந்து நமக்கு வந்து அம்மா அங்கே வந்து உயிரோட்டமாக இருக்காங்க. எல்லாரும் வந்து அம்மா ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற சாம்ராஜ்யத்தை செவ்வாடை தொண்டை தொடர்ந்து செஞ்சு உங்க உங்க ஏரியாக்கள்ல வந்து அழிவில்லாம இருக்கணும் அப்படின்னா மன்றங்கள் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் வந்து வழிபாடு வந்து முக்கியமா பண்ணணும். நம்மளுக்கு வந்து சமஸ்கிருதத்திலேயோ வேற எந்த ம மொழியிலையோ நம்மளுக்கு தம் மந்திரம் கொடுக்கல, தமிழ் மந்திரத்தை கொடுத்துருக்காங்க. அது வந்து பாமர மக்களும் பயன்படணும். படிக்க தெரியாதவங்க கூட அந்த ஓம் சக்தினா சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சொல்லணுங்கிறதுக்காகத்தான் தமிழ் மந்திரத்தை அந்த காலத்துல இருந்தே நம்ம குரு அம்மா வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் நீங்க மன்றங்களுக்கு போகலைனாலும் இனிமேலாச்சும் மன்றங்களுக்கு போகணும். எந்த இடத்துல மன்றம் வச்சிருக்கிறோமோ அங்க வழிபாடு கரெக்டா நடக்குதோ, மந்திரங்கள் படிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா அழிவு இருக்காது. அது வந்து அம்மா கொடுத்துருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து இந்த வாரம் முழுக்க மழை வந்துட்டு இருக்குது. இதை கிளீன் பண்றது கூட யோசனை பண்ணிட்டு என்ன பண்றதுன்ட்டு இருந்தோம். காலையில கூட மழை தான். ஆனா அம்மாட்ட வேண்டுனேன், அம்மா இதனோட விழா எங்க விழா கிடையாது, அம்மாவோடது, அதனால நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோன்னு. இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமா நல்லபடியா வழி விட்டுட்டாங்க. நம்ம வந்து அது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் கூட தெய்வ சக்தி நம்ம ஆதிபராசக்தியோட அருள் நிறைஞ்சிருக்கு. அதனால நம்ம அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள முக்கிய பிரமுகர்கள் அவர்களுக்கும் இங்க வந்திருக்கிற அனைத்து செவ்வாடை தொண்டர்களுக்கும் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நம்ம குரு அம்மா ஏற்படுத்தி கொடுத்த இருக்கிற செவ்வாடைய அம்மா வந்து தொண்டு முதல்ல தாய் தந்தையரை மதிக்கணும், அடுத்தது தர்மம் செய்யணும், தொண்டு செய்யணும். இது மூணு மட்டும்தான் நம்மளுக்கு தாரக மந்திரமா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம அதை வந்து நமக்கு முடிஞ்சதை நம்மளால வந்து நிறைய செய்ய முடியல அப்படின்னா கூட நமக்கு கிடைக்கிற பத்து ரூபாயில ஒரு ரூபாய் வந்து தர்மம் பண்ணணும். தர்மம் தான் தலை காக்கும். அதனால தர்மம் பண்ணணும். பெத்த தாய் தகப்பனை வந்து முதல்ல நம்ம வந்து காப்பாற்றணும், அப்புறம் தொண்டு செய்யணும். அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணி நம்மளால முடிஞ்சதை வந்து நம்ம செய்ய முடியும், செய்யணும். செய்யறது தான் இந்த மனித பிறவியில அது ஒண்ணுதான் வந்து முக்கியமானது. இது மூணை மட்டும் கடைபிடிச்சோம்னா நமக்கு எல்லா வளங்களும் செல்வங்களும் எல்லாம் த கிடைக்கும். அதுக்கு அன்னை ஆதிபராசக்தி எல்லாருக்கும் நல்ல அருளை கொடுப்பாங்க. அதனால இன்னைக்கு வந்து எல்லாரும் வேண்டி நம்ம ஊரும் செழிக்கணும், உலகமும் செழிக்கணும். நம்ம பக்கத்து வீட்டு மா இது.
கஞ்சி கலையங்க கொஞ்சி குலுங்கிட வஞ்சியரே நட போடுங்கடி. பஞ்சம் துடைக்கிற பச்சை வயித்துக்கு பச்சரிசி கஞ்சி ஊத்துங்கடி. கஞ்சி கலையங்க கொஞ்சி குலுங்கிட வஞ்சியரே நட போடுங்கடி. பஞ்சம் துடைக்கிற பச்சை வயித்துக்கு பச்சரிசி கஞ்சி ஊத்துங்கடி. போகலாம் தாய் வீடடி. காணலாம் தாய் திருவடி. கஞ்சி கலையங்க கொஞ்சி குலுங்கிட வஞ்சியரே நட போடுங்கடி. பஞ்சம் துடைக்கிற பச்சை வயித்துக்கு பச்சரிசி கஞ்சி ஊத்துங்கடி. இந்த எஞ்சான் உடம்புக்கு ஆதாரமா அடி அரிசி பலகாரம் ஆதாரமா. ஆகாரம் தந்தவ அம்மாவுக்கு கஞ்சி கொண்டு நடந்திடு நீ வேகமா. தாளடி சம்பவம் தள்ளாடும் நேரத்தில் கட்டோடு நீ அறுத்து அத குத்தி புடச்செடுத்து ஆடியில் ஒரு புறம் பசியோடு உட்காரும் அன்னைக்கு நீ சமைச்சு அத அன்புடனே செலுத்து. போன ஆடியில் போட்டது பத்து வீத, அம்மா ஆக்கி கொடுத்தது கோடி வீத. அந்த நன்றி கடனுக்கு என்ன விலை? இந்த கஞ்சி கலையத்தை வச்சு பட கஞ்சி கலையத்தை சுமந்தபடி வாங்கடியோ போகலாம் தாய் வீடடி.
தாய் திருவடி. கஞ்சி கலையங்க கொஞ்சி குலுங்கிட வஞ்சியரே நட போடுங்கடி. பஞ்சம் துடைக்கிற பச்சை வயித்துக்கு பச்சரிசி கஞ்சி ஊத்துங்கடி. சித்தெரும்பு கூட்டம் ஒத்துமைய பார்க்கும் புத்தி திருந்தல ரொம்ப பேரு. பச்சரிசி கஞ்சி தத்துவத்தை பார்க்க ஆடி போறதுக்கு வந்து சேரு. உச்சந்தலையில உட்காரும் பானையில ஆடுவது கஞ்சி அல்ல, அதன் அருமையை என்ன சொல்ல. தேவாதி தேவரும் தேடும் அமுதென அன்னையும் வாக்கில் சொல்ல, அத அருந்தாத ஜீவன் இல்ல. வேப்பந்தழைகளை சூடிக்கிட்டு கஞ்சி நடக்கட்டும் ஆவேசமா, போற்றி திருவுரு சொல்லிக்கிட்டு போற வழி எங்கும் தெய்வீகமா, பக்தி மணந்திட வாரிகளா சக்திகளே. போகலாம்.